அபிஷா,
ஏய் எபி, என்ன பிராக்டிஸ்க்கே சீக்கிரம் வர மாட்டேன், இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரம் வந்து நிக்கிற?
அதான் நீ என்னை எங்கேயோ கூட்டிட்டு போறேன்னு சொன்னல, அதனாலதான் சீக்கிரம் கிளம்பி வந்திருக்கேன்.
சரி, அது இருக்கட்டும். நீ இந்த சீசனை பத்தி என்ன நினைக்கிற?
வெயிட் பண்ணு, அதுக்கு முன்னாடி நீ என்னை எங்க கூட்டிட்டு போக போற?
அது சொல்ற, நீ ஃபர்ஸ்ட் சொல்லு, இந்த சீசனை பத்தி நீ என்ன நினைக்கிறன்னு.
இந்த சீசன்னா மேசியா பிறந்தாரு, கிறிஸ்மஸ்.
சரி, கிறிஸ்மஸ்னா என்னன்னு சொல்லு.
கிறிஸ்மஸ்னா என்ன? யோசேப்பு, மரியாள், முன்னணை, அப்புறம் மெய்ப்பர்கள், சாஸ்திரிகள்.
பரவாயில்ல, உனக்காச்சும் இது ஞாபகம் வருது. ஆனா இங்க நிறைய பேருக்கு கிறிஸ்மஸ்னா வெறும் செலிப்ரேஷன், சாண்டா கிளாஸ் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வராங்க.
ஐயோ, இந்த உலகத்துல எல்லாரும் நன்றி இல்லாத மனுஷங்களா இருப்பாங்க போல.
ஆமா ஏபி, நம்ம ஏசப்பா நமக்காக பிறந்து நமக்காக சிலுவையில் அறையப்பட்டு நமக்காக நம்ம பாவங்கள் பாவங்களுக்காக மன் ம- பாவங்களெல்லாம் மன்னிச்சாரு. அதே போல ஏசப்பா பிறக்கிறதுக்கு பல வருடங்களுக்கு முன்பாக இவங்க மூலியமாலாம் நான் பிறக்கணும்னு சொல்லி பல பேரை ஏசப்பா நியமிச்சிருந்தாரு தெரியுமா?
ஆமா, அவருடைய சித்தத்தை செயல்படுத்துறதுக்காக தான் நம்மளே இருக்கோம்.
ஆ, அப்படிப்பட்ட ஒரு மியூசியம்க்கு தான் நான் உன்னை கூட்டு போக போறேன், வரியா?
என்ன மியூசியமா?
ஆமா வா, உன்னை கூப்பிட்டு போய் காமிக்கிறேன்.
என்ன இவங்களே இப்படி நின்னுட்டு இருக்காங்க?
இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் நம்ம பைபிள்ல இருக்கிற கேரக்டர்ஸ். இவங்களே இவங்க இவங்களே நம்ம தொட்டோம்னா இவங்களே இப்ப நமக்காக பேசுவாங்க.
என்ன தொட்டா பேசுவாங்களா? இது என்ன புதுவிதமா இருக்கு?
இப்ப பாரு,
நான் தான் விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம். எனக்கு வந்து ரொம்ப நாளாக பிள்ளை இல்லாமல் இருந்துச்சு. என்னோட நூறாவது வயதில் கர்த்தர் வந்து எனக்கு ஒரு அழகான ஆண் குமாரனை தந்தார். அவன் வளர்ந்து வரும்போது கர்த்தர் அவன் என்னிடத்தில் வந்து அவனை நீ பலியிடு அப்படின்னு சொல்லி கேட்டார். நானும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து மோரியா மலைக்கு போய் என்னோட மகனை நான் பலியிட போகும்போது கர்த்தர் என்னை தடுத்தார். தடுத்து, நீ என் வார்த்தைக்கு செவி கொடுத்தபடியினால் நான் உன்னை ஜாதிகளுக்குள்ளே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னார். அவ்விதமாக ஏசப்பா என் என்னுடைய வம்சத்துல பிறந்து என்னை வந்து ஆசீர்வதித்து வளர்த்தார்.
நான் தான் தாவீது, இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்தேன். நான் பல சங்கீதங்களை எழுதியிருக்கிறேன். ஆனாலும் அதைவிட பெரிய சந்தோஷம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து என் சந்ததியில் பிறந்தார். நான் பல பாவங்கள் செய்து அதற்காக மன்னிப்பு கேட்டு மன்னிப்பையும் பெற்றேன். அவருக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கவில்லை. ஆனால் எனக்கு ஒரு வாக்கை அவர் கொடுத்தார். என் என் சிங்காசனம் எப்போதும் நிலைத்திருக்கும். இயேசுவுக்கே நன்றி உண்டாவதாக.
நான் தான் ரூத், மோவாபிய ஸ்திரீயாகிய ரூத். ஒரு மோவாபிய ஸ்திரீயா இருந்துட்டு நான் எப்படி ஏசப்பாவோட பிறப்புல இடம் பிடிச்சேன் தெரியுமா? என்னுடைய மாமி நகோமி, அவங்க இஸ்ரவேல் குடும்பத்தார சேர்ந்தாங்க. அவங்க நீ என்னை விட்டு போன்னு சொல்றப்போ உம்முடைய தேவன் தான் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் தான் என்னுடைய ஜனம் என்று சொல்லி அவங்க கூடவே இருக்க முடிவெடுத்தேன். இதை கனம் பண்ணும் விதமா ஏசப்பா என் மகனுக்கு தாவீதை கொடுத்தார். தாவீதின் மூலமாக தான் ஏசப்பா பிறந்தாங்க. தாவீதின் வம்சத்துல தான் ஏசப்பா பிறந்தாங்க. ஏசாயா பதினொன்று ஒன்றுல சொல்லியிருக்கிறபடி ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி அதன் வேர்களிலிருந்து கிளை எலும்பி செழிக்குங்கிற பிரகாரமா ஏசப்பா என்னை கனம் பண்ணாங்க.
நான் தான் ஏசாயா தீர்க்கதரிசி. இந்த உலகத்துல சயின்டிஸ்டுகளுக்கெல்லாம் கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்த ஏசப்பா எனக்கு வெளிப்படுத்தினாங்க. அது என்னன்னு தெரியுமா? அதாவது மேசியா பிறப்பாருன்னு சொல்லி பழைய ஏற்பாட்டுல ஏசப்பா தரிசனத்தை எனக்கு கொடுத்தாங்க. கொடுத்தது மட்டும் இல்லாம அதை நிறைவேற்றியும் முடிச்சாங்க. ஏசாயா புஸ்தகத்துல இதோ நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளில் மேல் இருக்கும், அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும்னு சொல்லியிருக்கிறது போல ஏசப்பா அந்த சித்தத்தை என் வாய் வழியாடி வெளிப்படுத்தி அதை நிறைவேற்றி முடித்தார். எதனால தெரியுமா? நான் அவருடைய சித்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சனால. அதே போல நீங்களும் ஏசப்பாவோட சித்தத்துக்கு கீழ்ப்படிந்திருங்க.
நான் தான் எலிசபெத், ஞா- யோவான் ஸ்நானனோட அம்மா. என் பையன் தான் இந்த உலகத்துக்கு மேசியா வர்றதுக்கு வழியை ஆயத்தப்படுத்தினாரு. அதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் வந்து கர்ப்பவதியாக இருக்கும்போது மரியாளை போய் பார்த்தேன். அப்போ மரியாளோட வார்த்தையை கேட்டு என் வயிற்றுல உள்ள பிள்ளை களிப்பா துள்ளிற்று. அப்போ நான் மரியாளை பார்த்து நீ ஆசீர்வாதமா இருப்பா அப்படின்னு சொல்லி நான் அவளை வாழ்த்தினேன்.
நான் தான் மரியாள், இயேசு கிறிஸ்துவின் தாய். எனக்கும் யோசேப்போட நிச்சயமாயிருக்கும் போது ஒரு தேவதூதன் எனது அறையிலே பிரவேசித்து, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று கூறினார். அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியத்தை அவர் என்கிட்ட சொல்லும்போது நான் மிகவும் அதிர்ச்சியானேன். அதை இந்த சமூகம் எப்படி பார்க்கும்னு சொல்லி நான் ரொம்பவே தயங்கினேன். ஆனாலும் தேவனுக்கு அஹ், தேவனுக்கு வந்து அஹ், மறு உத்தரவு சொல்லும்படி நான் தேவனுடைய அடிமை என்று சொல்லி என்று சொல்லி நான் என்ன ஒப்பு கொடுத்தேன். ஆனால் நான் என் வாழ்க்கையில் எடுத்த அந்த ஒரு முடிவை நான் பெரிய பாக்கியமாக கருதுறேன். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.
அந்த காலத்திலே நீங்க இப்படிலாம் ஸ்கிட்லாம் போட்டுறக்கூடாது அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை கொலை செய்யணும் அப்படின்னு நான் முயற்சி பண்ணேன். நான் தான் யூதர்களின் ராஜாவா இருந்த ஏரோது ராஜா. எப்போ அந்த மூணு ச- அந்த சாஸ்திரிகள் என்கிட்ட வந்து யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே, கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் அப்படின்னு சொன்னாங்களோ அப்போ எனக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. என்னுடைய என்னுடைய ராஜ்யத்திலையும் எனக்கு சுற்றியுள்ள ராஜ்யத்திலையும் உள்ள எல்லா இரண்டு வயதுக்கும் உட்பட்ட சிறு பிள்ளைகளையும் குழந்தைகளையும் கொலை செய்யணும் அப்படின்னு நான் கட்டளை பிறப்பித்தேன். ஆனா இயேசு கிறிஸ்து மட்டும் தப்புனாங்க. இதன் மூலியமா கர்த்தர் முன்குறித்த காரியத்தை யாராலையும் எந்த மனிதராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு தெரிகிறது. நன்றி.
நிறைவேற்றிய இவர்களைப் போலவே நாமும் தேவனின் திட்டம் என்ன என்பதை உணர்ந்து செயல்படுவோமா? இறைமகன் இயேசுவின் திட்டத்தை நிறைவேற்றியவர்களாய் வாழ்வோமா? வாழ்ந்து சாதிப்போமா?